Please subscribe Sadhguru Sai Creations.
நம்மளுடைய உடல் இயக்கம் பஞ்சபூதமாக அமைகிறது. 9 ஓட்டை ரகசியம். வேர்வையாக வெளில போகுதா அது வெளில போகும், சக்தியாக உள்ளே இழுக்கிறதா உள்ளே இழுக்கும். இந்த ஸ்கின் அவ்வளோ பெரிய விஷயம். மொதல் டிசார்டர், அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணாமல் போகும், அதுக்கப்புறம் வந்து கடைசியாக தான் disorder and diffuse and failure. இரண்டே இரண்டு பயிற்சி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த காது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஆரிகுலர் சிஸ்டம். இப்போ ஒரு கிட்னியே நீங்கள் எடுத்துக்கோங்களேன். கிட்னியை ஃபஸ்ட்டு இயக்கம் போகல அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சிறுநீரகத்தை பிரிக்கிற சக்தி கம்மியாக போகும், கிரியாட்டின் கொஞ்சம் லைட்டாக ஏற ஆரம்பிக்கும். அப்போவே என்ன பண்ணணும், ஒவ்வொரு உறுப்புக்கும் சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தி ஓட்ட பாதைக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மருத்துவ பகுதியோடு நம் முன்னோர்கள் செய்து கையாண்டு சக்ஸஸ் ஆன ஒரு விஷயம், அது வெற்றியை கண்ட விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம். நம்மளுடைய உடல் இயக்கம் பஞ்சபூதமாக அமைகிறது. 9 ஓட்டை ரகசியம். ஸோ உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வேர்வை துளிகள் பல கோடி, நீ எப்படி நீ கனெக்ட் பண்ணாலும் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஸ்கின் பார்த்திங்கன்னா லட்சாதி லட்சமாக போயிட்டே இருக்கும். இதெல்லாம் உள்வாங்கி வெளியிடும். வேர்வையாக வெளில போகுதா அது வெளில போகும், சக்தியாக உள்ளே இழுக்கிறதா உள்ளே இழுக்கும். இந்த ஸ்கின் அவ்வளோ பெரிய விஷயம். தோல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய நேரத்தில் நம்மளுடைய உடல் ஆர்கன்ஸ், உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டக்குன்னு ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும், என்னை நல்லா கவனிச்சுக்கணும்னு சொல்லி பார்க்கும். இது சில பேர் கடைசியாக தான் பார்த்திங்கன்னா அந்த டிஃப்யூஸ் ஆகும். மொதல் டிசார்டர், அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணாமல் போகும், அதுக்கப்புறம் வந்து கடைசியாக தான் disorder and diffuse and failure. இந்த ஃபெயிலியருங்கிற வார்த்தை கடைசியில் தான் கொண்டு வரணும். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா போனோடனே அந்த ஃபெயிலியர் இந்த ஃபெயிலியர்னு சொல்லிட்டு எடுத்தோடனே பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். ஆனால் நம்மளுடைய ஆர்கன்ஸை எப்பொழுதுமே ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோட இரண்டே இரண்டு பயிற்சி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த காது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஆரிகுலர் சிஸ்டம். அதேமாதிரி கை சிஜியோக் சிஸ்டம். இதுக்குள்ளார ஒரு முக்கியமான மூலிகையை நம்ம உள்ளே வச்சு, மூலிகை காயை உள்ளே வச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் லெமன். இந்த லெமன்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, சிட்ரிக் மட்டும் கிடையாது. இது இன்றைக்கி ஆன்மீகமாகவும் பயன்படுது, மருத்துவமாகவும் பயன்படுது. இது தீர்க்காத விஷயமே கிடையாது. ஸோ அப்போது இந்த லெமனை வச்சு எப்படி ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறது? இன்றைக்கி ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வியாதி அப்படின்னு போய் போனோம்னா ஃபஸ்ட்டு அதை என்ன பண்ணுவாங்க, ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க, தூண்டி விடுவாங்க, மருந்து கொடுப்பாங்க. வேலை செய்யலைனா தான் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. போன உடனே ஏதோ ஒரு காரணத்தினால அந்த நரம்பில் அடைப்பு இருக்கலாம், ஏர்லாக் இருக்கலாம், அந்த ஆர்கனுக்கு சக்தியான சக்தி போயிருக்காது, பிளட்டு போயிருக்காது, ஆர்கன் போகாது, மினரல்ஸ் போயிருக்காது. அதனால் அது இயக்கம் வந்து ஸ்லோவாக இருக்கும். அப்போ என்ன ஆகணும், இப்போ ஒரு கிட்னியே நீங்கள் எடுத்துக்கோங்களேன். கிட்னியை ஃபஸ்ட்டு இயக்கம் போகல அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சிறுநீரகத்தை பிரிக்கிற சக்தி கம்மியாக போகும், கிரியாட்டின் கொஞ்சம் லைட்டாக ஏற ஆரம்பிக்கும். அப்போவே என்ன பண்ணணும், நம்ம அதுக்கான medicines எடுக்க ஆரம்பிக்கணும். நம்ம முத்த விட்டு கடைசி ஸ்டேஜில் போய் நின்னோம்னாக்கா அப்போ தான் வந்து டயாலிசிஸ் இந்த மாதிரி போகுது. ஆக ஒவ்வொரு உறுப்புக்கும் சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தி ஓட்ட பாதைக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு டேங்க்கில் உள்ள தண்ணி இருக்குது, கிச்சனுக்கு வர பைப்பில் எதாவது அடைச்சிருந்துச்சுன்னா வராது, மற்ற இதுக்கெலாம் வரும். ஸோ கிச்சன் பைப் என்ன பண்ணணும், அதை அனலைஸ் ஓ கிச்சனுக்கு தண்ணி போகலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம ரிப்பேர் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி சேனல் சேனல் சேனலாக நம்ம வந்து பார்க்கணும். இப்போல்லாம் உள்ள யாரும் பார்க்குறாங்களா? பார்க்கல. ஸோ வியாதி வந்துச்சா வரலையான்னு தெரில. இந்த காலத்தில் நம்ம முன்னாடியே செஞ்சுக்கலாம். ப்ரீகாசியஸ்ன்னு சொல்லுவாங்க. வந்தவங்களும் செய்யலாம், வராதவங்களும் செய்யலாம். முன்னாடியே நம்ம வந்து இந்த பயிற்சியை செஞ்சோம்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்போ நான் சொல்ல மாதிரி காது, இந்த காதுலேயே எல்லா ஆர்கன்ஸுமே இருக்குது. இங்கே ஒன்றும் இல்லை, காலையில் எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த காதை நம்ம என்ன பண்ணுறோம், 1 2 3 4 5 6 7 8 9 10 போதும். அவ்வளோதான். உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகிடுவீங்க. குளிச்சா அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, அந்தளவுக்கு ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. இரத்த நாளங்கள் எல்லா உறுப்புகளுக்கும் தள்ளும். அடுத்தது ரெண்டு கை, இந்த கையை வச்சுக்கணும். வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10 அவ்வளோதான். அதேமாதிரி நம்ம இப்படி கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே தான் முக்கியமான புள்ளிகள் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இந்த இடத்துக்கிட்ட ஒரு அமுக்கமுக்கினா ஒரு பெயின் இருக்கும். இந்த காது இதோடைய சின்ன மடல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அமுக்கினா ஒரு பெயின் இருக்கும், இந்த இடத்துல ஒரு பெயின் இருக்கும். இந்த மூணு முக்கியம். இதுதான் இங்கே கனெக்ட் ஆகுது பிட்யூட்டரி கிளாண்ட். அப்போது நீங்கள் வந்து இப்படி ஸ்டிமுலேட் பண்ணலாம், இல்லைனா சேர்த்து இங்கேயும் அதேமாதிரி காதுக்கு பின்னாடியும் உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் உண்டு. அதான் சேர்த்து 1 2 3 4 5 இதையும் பண்ணலாம். ஒரு 10 to 15 செய்யலாம். அதே மாதிரி இந்த சைடு மாறி மாறி, இல்லைன்னா சேர்ந்து கூட பண்ணலாம். அதுக்கப்புறம் எப்படி இது பண்ணின பிறகு இது ஒரு 25, இது ஒரு 25 அழகாக பண்ணுங்கள். ரத்த ஓட்டம் சூடு ஏறி எல்லா இடத்துலையுமே போக ஆரம்பிச்சிடும், ஃப்ரெஷ் ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இந்த லெமன், நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த 5 எலமெண்ட்ஸ் ஜோக்குன்னு சொல்லுவாங்க. இதை கையில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த லெமன் தான் வைக்கணுமா, ஏன் டென்னிஸ் பால் வைக்கலாமா, ஒரு கல் வச்சுக்கலாமான்னு கேட்பீங்க. லெமன் தான் நீங்கள் சுத்த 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 clock wise, anti clock wise, இல்லைன்னா கிளாக் வைஸ் சுத்தும் பொழுது அதில் உள்ள சிட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டாக மாறும். இப்போ என்ன பண்ணுது, இது ஹார்ட்டு, உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வயிறு, இந்த இடத்துல பேன்க்ரியாஸ், இந்த இடத்துல ஐ பாயிண்ட், இதுமாரி கிட்டத்தட்ட எல்லாமே இதுக்குள்ளேயே அடங்கிடுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா spleen, liver, heart, lung, kidney, இது பேசிக். அப்போ என்ன பண்ணுறோம், இது சுத்தம் பொழுதே கிளியர் ஆகிடுது. சும்மா 10 நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் கொடுத்து 1 2 3 4 5 6 7 8 9 10 25 கூட செய்யலாம், அது உங்களோட இது. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கப்பிங், அப்படியே 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி 25 உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு 50 கூட கொண்டு போகலாம். இப்படி அழகாக நம்ம இது பண்ணும் பொழுது அவ்வளோ பெரிய சக்திகள் இந்த எலக்ட்ரோ ஃபீல்டோட எல்லா நாடி நரம்புகளுக்கும் இந்த சேனல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 5 எலமெண்ட் சேனல்ஸ் தான் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் எல்லாமே.
அப்போது இதுலேயே பாருங்கள் அடங்குது பாருங்கள். இப்படி சுற்றும் போதே உங்களுக்கு இந்த கையிலலாம் அழகாக ஒரு பெயின் இருக்கும். ஆனால் இதமான ஒரு பெயின் இருக்கும். 1 2 அது சுத்த சுத்த உங்களுக்கே பிடிக்கும். இதே ஒரு பாலில் சுற்றி பாருங்கள், உங்களுக்கு பெரிய அந்த டேஸ்ட் இருக்காது, ஆனால் வலி இருக்கும். ஆனால் இந்த எலக்ட்ரோ ஃபீல்டு, இந்த லெமனில் இருக்கக்கூடிய இந்த பவர் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே ஊடுருவும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும், நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கப்பு, அதாவது அழகாக அப்படி வச்சு 1 2 3 4 5 அப்படி இது ஒரு 25 கவுண்ட். இந்த லெமனை தூக்கி 2-3 தடவை யூஸ் பண்ணலாம். இது நல்லா காஞ்சிருச்சு இல்லை அழுகிருச்சு, ஏன்னா நம்ம சுற்றும் போதே பாதி கணிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. டெய்லி ஒரு லெமன் யூஸ் பண்ணுங்கள். எப்போ பண்ணுறோமோ அப்போ வந்து ஒரு லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அதிகபட்சமாக இது வந்து நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற பட்சத்தில் 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணலாம். இது ஒருத்தவங்க யூஸ் பண்ணாங்கன்னா ஒருத்தவங்க தான் யூஸ் பண்ணணும். இதை நீ யூஸ் பண்ணிட்டே இருந்தால் நான் யூஸ் பண்ணுறேன்ட்டு முன்ன ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு ஒன்று தான். இதை பண்ணும் பொழுது இது இல்லாமல் நெகட்டிவிட்டி வெளில ஆகுது. அது இல்லாமல் கூடிய நம்ம ஒவ்வொரு ஆர்கன்ஸ்குள்ளேயும் இந்த கெட்ட காற்றுன்னு சொல்லுவாங்க, அது வெளியேறும், கெட்ட நீர் வெளியேறும். அந்த சொல்லுவாங்களே அந்த ஃப்ரீக்குவன்சி, அது அழகாக வரும். நம்ம கை பார்த்திங்கன்னா ஹேண்ட் சக்கரா சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். கையே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அப்போது சொல்வாக்கு செல்வாக்கும் வரும், ஹெல்த்துக்கும் நல்லது, வெல்த்துக்கும் நல்லது. இதுதான் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதிகபூர்வமாக இதை செஞ்சு கை கண்ட ஒரு விஷயம். இதை உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டீங்க, நல்லா கொல கொலன்னு ஆகிடுச்சு, இல்லை டைட்னஸ், இந்த டைட்னஸ் போயிடுச்சுன்னா நீங்கள் இதை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு நீங்கள் வேறு லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லெமன் வந்து க்ரீன், வெளியூர்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீனாக இருக்கும், அந்த க்ரீன் லெமன் யூஸ் பண்ணலாம். ஆனால் லெமன், ஸோ லெமன் வச்சு பண்ணும்பொழுது நம்மளுடைய ஆர்கன்ஸ் நீங்கள் அழகாக திருப்பி ரீஃபிட் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். எல்லா ஆர்கன்ஸையும் புதுப்பிக்கும். புதுப்பிக்கிறது மட்டும் கிடையாது, அதுக்கு ஒரு லீடு போகுது பார்த்திங்களா, கரண்ட் எலக்ட்ரோ ஃபீல்டு, அது அழகாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமானது. அது போனாலே ஆர்கன் சீக்கிரமாக ரீஃப்ரெஷ் ஆகிடும், திருப்பி ரீட்டைன் ஆகிட ஆரம்பிச்சிடும். அது ஆர்கன் ஆர்கனாக இருக்கும், சக்தி சக்தி ஓட்ட பாதையாக இருக்கும். ஸோ எலமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சுனாலே உடம்போடைய எல்லா சக்திகளும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாம் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி தூக்கி போடாமல் ஜூஸாக குடிச்சிடலாமே, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. 100% இதை குடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ரொட்டேட் பண்ணும்பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியாக ஃபுல்லாக இதை அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு எலக்ட்ரோ ஃபீல்டை கொடுக்கும் பொழுது இதை வந்து not advisable for drinking. இதை முடிஞ்ச உடனே கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. டெய்லி ஒரு 2-3 நாள், ஒரு அதிகபட்சமாக ஒருத்தவங்க வந்து 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு புதுசாக செய்யலாம். கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இதுதான் அந்த காலத்தில் அரசர்களும் செய்து கையாண்டு சக்ஸஸ் பண்ண ஒரு விஷயம். கைராசி கிடைக்கும். அதே மாதிரி எல்லா வகையான சக்திகளும் நம்மளுடைய சிஜியோக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கிடைக்கிது. நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் ரிஃப்ரெஷ் ஆகுது. இதை விட என்ன வேணும்? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.